அங்கே போய் இங்கே போய் இப்போ எங்கே வந்திருக்கிறாரு பார்த்தீங்களா மக்களை? இவர் ரிலையன்ஸ் வந்து கூட்டின்னு வந்திருக்கிறாரு இங்கே ஆட்டோ போடுறதுக்கு. இப்போ சென்ட்டா காலையில் ட்ரெஸ்ஸாக பார்த்து நின்றுட்டு இப்போ சென்ட்டா. இங்கே பாருங்க சார், எடுக்கிறதெல்லாம் காஸ்ட்லி காஸ்ட்லி தான்.
ஏய், வீடியோ எடுக்கக்கூடாது சார்.
வீடியோ எடுக்கக்கூடாதா, திட்டுவாங்களா ரிலையன்ஸில், அதனால்
கட் பண்ணு.
அட விடுப்பா. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? ரிலையன்ஸ் வந்திருக்கோம். பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். ஸ்நாக்ஸ்ன்னு காலையில் வாங்கி கொடுக்கல, சரவணாவுக்கு போனது தானே, அதனால இங்கே வந்திருக்கோம். அங்கே எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமா, அதனால் இங்கே வாங்குறதுக்காக வந்திருக்கோம். போகலாமா? நான் போனது வந்தது வந்து ஸ்நாக்ஸ் எடுக்கிறதுக்கு இல்லை, ட்ரெஸ்ஸு எடுக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குது. இது
சூப்பராக இருக்கு. ஸ்ட்ராபெரி இல்லை, ஸ்ட்ராபெரி இல்லை.
ஸ்ட்ராபெரி வாசனை. இந்த சோப்பில் சரவணா இருந்தது கம்மி.
கட் பண்ணுன்னு எரிச்சலாக வரும்.
கட் பண்ணு கட் பண்ணு, கோவம் வருது, எரிச்சலாக வருதான். ரிலையன்ஸ்லலாம் திட்ட மாட்டாங்க பாப்பா வீடியோ எடுத்தா, அது வேற ரிலையன்ஸ்ல தான் திட்டுவாங்க. பாருங்க என்ன நான் பாக்குறாரு பாருங்க. க்ளோஸ் பண்ணிட்டேன்.
சார், 500 தான் இது. ஆனால் ரேட் அதிகமாக இருந்துச்சு.
600 சில்லறை போட்டு வந்தான்.
1300 இருந்துச்சு. 1300.
இந்த ரிலையன்ஸ்ல திட்ட மாட்டாங்க பாப்பா, நம்ம நிறைய வீடியோ போட்டுக்கிறோம்ல.
யார் சொல்லுது?
அந்த ரிலையன்ஸ்ல என்ன பார்த்தீங்கன்னா வீடியோவே எடுக்கக்கூடாதுவாங்க, திட்டுவாங்க. அவங்க ஃபோனை வைங்க, வீடியோ எடுக்காதீங்க அப்படின்வாங்க.
கம்பெனி சீக்கிரம் சொல்கிறேன்னு தோணுது.
ஆமாம், வீவா ஒரு நாள் சண்டை கூட போட்டு வந்துட்டுறாங்க ரிலையன்ஸ்ல போயிட்டு.
ஏவா,
உண்மையாவே ரொம்ப குடும்பஸ்தான். நான் வந்தது வேற விஷயத்துக்காக, அவர் என்ன பார்க்குறாரு பாருங்க. நான் சாமான் இதில் தான் தேய்ப்பேன், அதனால வந்து ஃபஸ்ட்டே ஒரு 2 வாங்கி கொடுத்துட்டார், 4 பீஸு. இருந்தாலும் மறுபடியும் வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கி கொடுக்குறாரு. நான் பார்க்குறேன்.
இவ்வளோ நேரம் என்ன குறை சொல்லியிருந்தா இப்போ இவ என்னவா பண்ணுகிறா? என்னம்மா பண்ணுறீங்க?
நான் தான் சொன்னேன்ல, டாப் எடுக்கிறேன்.
என்ன பண்ணுறீங்க? ஆ சரி சரி, எடுங்க எடுங்க.
டாப்
எப்படி இன்னைக்குள்ளே எடுத்துருவீங்களா?
நீ மட்டும் நோண்டி நோண்டி எடுத்துடல.
சரி, பொறுமையாக எடுங்க.
ரிலையன்ஸுக்கு போயிட்டு நம்ம வந்துட்டோம், கடைக்கு வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு சண்டேன்றதுனால ஆஃப் டே தான் நம்ம கடை திறந்தோம். ஸோ இந்த 2 டாப் மட்டும் எடுக்கலாம். இது ஒன்று, இந்த ஒன்று எடுத்துருக்கோம்.
இந்த கலர் தான் வியூவாக்கு பிடிச்சது. அதனால் இந்த ரெண்டு கலர் நான் எடுத்துட்டேன். சில வீடியோ பார்த்தீங்கன்னா பயந்துட்டு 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 பயந்துட்டே எடுத்தோம். ஏன்னா அங்கே வீடியோ எடுத்தோன்னா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணு கட் பண்ணி நின்றுட்டாரு. குட்டி வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அந்த கலர் டாப் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.